அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வங்கக்கடலில் உருவானது புதிய பூதம். இனிதான் மழையின் ஆட்டம் ஆரம்பம். தமிழகத்தில் எங்கெல்லாம் மழை பெய்யும்? நாளை நாட்கள் ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி எந்த மாவட்டத்தில் கனமழை பெய்யக்கூடும்? என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி, பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றியும் பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாத்திர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானதாக தற்போது வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டனர். வடமேற்கு மற்றும் அதனையொட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாகவும், இது அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் எனவும், தெற்கு ஒடிசா வடக்கு ஆந்திரா மாநில கடற்கரையொட்டிய நாளை மறுதினம் கரையை கடக்கக்கூடும் எனவும் தற்போது வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தமிழகத்தில் கடந்த 10 நாட்களாக பல்வேறு மாவட்டங்கள் கனமழை பெய்து வருவது. குறிப்பாக நெல்லை, தென்காசி, கன்னியாகுமரி, சென்னை, கோவை, நீலகிரி, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்கள் கனமழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இந்நிலையில் வங்கக்கடலில் உருவான புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அடுத்த 24 மணி நேரத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமுதல் அதி கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக நாளை நாட்கள் வட தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள், தென் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று நாளை நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கின்றன. தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நாளை நாட்களும் இம்மாவட்டங்களுக்கு கன முதல் அதிக கனமழை கொட்டித்திருக்கின்றன அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய எச்சரிக்கை ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் நாளை நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது முக்கிய எச்சரிக்கை என்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான மிதமழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 36 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 25 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் பொறுத்தவரை தமிழகத்தில் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் மற்றும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படக்கூடிய மாவட்டங்கள் நெல்லை, தென்காசி, கன்னியாகுமரி, சென்னை, கோவை, நீலகிரி, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள் மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக விடுமுறை விடப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.